ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்னைக்கு சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா, டுடே லஞ்சில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் நான் என்ன பண்ணேன் பார்த்தீங்கன்னா, மாவு இல்லை. ஸோ என்ன பண்ணலாம் யோசிச்சுட்டே இருந்தேன். ஸோ கேழ்வரகு மாவு இருந்தது. ஸோ கேழ்வரகு மாவு ஒரு ரெண்டு கப் எடுத்துக்கிட்டு ஜலிச்சுட்டு, அது கூடவே பார்த்தீங்கன்னா வெங்காயமும் பச்சை மிளகாவும் நறுக்கி போட்டுட்டு, முருங்கைக்கீரை இல்லைங்க, மாடி தோட்டத்திலே வளர்ந்த முருங்கைக்கீரையை கொஞ்சமாக கிள்ளி போட்டுக்கிட்டு, கூடவே உப்பு கொஞ்சமாக லைட்டாக சுடமாவு போட்டு பிசைஞ்சுக்கிட்டேங்க. தண்ணி தெளிச்சு. எதுக்குன்னு பார்க்குறீங்களா? கேழ்வரகு அடைங்க. இன்னைக்கு அதாங்க டிஃபனு. ஸோ ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. மாவு இல்லைன்னு கவலைப்படாதீங்க. கேழ்வரகு மாவு அந்த மாதிரி ரவை இருந்தாலும் நம்ம அதை வச்சு நம்மளால டிஃபன் பண்ணிக்கலாம். ஸோ கேழ்வரகு அடை வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்திங்க. இதில் அதிக கால்சியமும் இருக்குது. கூடவே நம்ம முருங்கைக்கீரை போடுறதுனால அயன் சத்தும் இருக்குது. ரொம்ப ஒரு ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஒரு ஒன்று சாப்பிட்டாலே போதுங்க, பசங்களுக்கு திம்முன்னு இருக்கும். ரெண்டு ரெண்டு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு ஓகே தான். இதை நல்லா இது மாதிரி தண்ணி போட்டு தெளிச்சிருங்க. தெளிச்சு நல்லா இது மாதிரி பிசைஞ்சிருங்க. பிசைஞ்சு நல்லா நம்ம ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அது மாதிரி மூடி வச்சிடலாம். நம்ம செய்யறதுக்கு முன்னாடி ரெடி ஆகிட்டு வந்துட்டு செய்யறதுக்கு முன்னாடி நல்லா இது இது மாதிரி லைட்டா ஒரு மாதிரி கெட்டியா இருந்தா லைட்டா தண்ணி தெளிச்சுட்டு ஒரு உருண்டை போட்டு ஒரு தட்டை கீழே வச்சுட்டு ஈர துணி ஏதாவது புட்டு அவிக்கிற துணியா இருந்தா துணியை நனைச்சு ஈரமாக்கிட்டு இப்படி தட்டு மேல போட்டுக்கோங்க. அதுல அந்த உருண்டையை போட்டு இந்த மாதிரி தட்டிக்கோங்க. அப்போ உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் வந்துடும். ஸோ தவா சூடேறின பிறகு ஸ்டவ் ஸ்டவ்ல தவா வச்சு சூடேறின பிறகு இந்த எடுத்த இதுவை வந்து அப்படியே திருப்பி போட்டு அதுல போட்டுருங்க. அழகா வந்துடும் உங்களுக்கு, எங்கேயுமே பிரியாது. எண்ணெய் ஊற்றி இப்படி ஒரு கொஞ்ச நேரம் வேக வைங்க, அப்படி கொஞ்ச நேரம் வைங்க. சிம்ல இல்லை மீடியம் ஃப்ளேம்ல வைங்க, அப்பதான் வேகும். இல்லைன்னா மாவு மாவா இருக்கும். அப்புறம் லைட்டா எண்ணெய் ஊற்றி இப்படி திருப்பி போட்டு வெந்துருங்க. ரொம்ப சூடான சுவையான நம்மளுக்கு கேழ்வரகு அடை ரெடிங்க. இது நம்மளுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் நல்லா ஹெல்த்தியா இருக்கும். வயிறும் திம்முன்னு இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்துங்க. பிள்ளைங்களுக்கும் அப்பப்போ செஞ்சு கொடுங்க. ஏன்னா கேழ்வரகும் கால்சியம், முருங்கைக்கீரையும் அயன் சத்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கு கூடவே நீங்க தேங்காய் உடச்சக்கல்ல போட்டு சட்னி அரைச்சி வச்சீங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். நாங்க இதை செய்யல, ஏன் பாக்குறீங்களா? ஏன்னா நேற்று வச்ச மீன் குழம்பு இருந்துச்சுங்க. அது தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் ஏ ஒண்ணுங்க. ஸோ அதனாலதான் அரைக்கல. பாருங்க எவ்வளவு சூப்பரா வந்திருக்கு. மொறு மொறுன்னு நல்லா சூப்பரா சூடா இருந்துச்சு. நாங்க எல்லாமே குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு வந்து உட்காந்துட்டோம். சூடா சுட்டு சாப்பிட்டோம். கூடவே ஏன் நான் சைடிஷ் சொன்னேன் பாத்தீங்களா, நேத்து வச்ச மீன் குழம்பு இருந்ததுங்க. அது ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு. நேத்து வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதையா அந்த சாங்ல வரா மாதிரி ரொம்ப நேத்து வச்சது இன்னைக்கு சாப்பிடும் போது அது டேஸ்ட். கூடவே பாத்தீங்களா நம்மளுக்கு பழைய சாதம் தாங்க. பழைய சாதத்துக்கு மீன் குழம்பு ஊத்தி சாப்பிடுற காம்பினேஷன் அடிச்சுக்கவே முடியாதுங்க. ஸோ நானும் என் ஹஸ்பண்டும் கொஞ்சம் பழைய சாதமும் எடுத்துக்கிட்டோம். அதுக்கு அந்த மீன் குழம்பு ஊத்தும் போது வா வா சூப்பர் காம்பினேஷன். நீங்களும் இந்த மாதிரி பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க இந்த வீடியோக்கு. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஹஸ்பண்ட் சாப்பிட்டு எப்படி இருப்பாரு சொல்வார் கேளுங்க.
சூப்பரா எனக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த டேஸ்ட். ரொம்ப நாள் கழிச்சு இந்த சில்லுன்னு இந்த க கஞ்சிக்கும் இந்த மீன் குழம்புக்கும் சூப்பரா இருந்தது. லஞ்ச் என்ன செஞ்சேன் பாத்தீங்கன்னா கத்திரிக்காய் சாம்பார் வச்சிட்டேங்க. கத்திரிக்காய் சாம்பாரும் சாதம் வடிச்சிட்டு கூடவே அவரைக்காய் பொரியலுங்க. அவ்வளவுதாங்க, சிம்பிளான மத்தியான லஞ்சும் முடிஞ்சிருச்சுங்க. நீங்க இது மாரி செஞ்சு சாப்பிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது பாத்தீங்கன்னா மீன் குழம்பு இன்னும் கொஞ்சம் இருந்தது, விடவே மனசு இல்லாத லைட்டா கொஞ்சம் ஊத்திட்டு லாஸ்ட்டுக்கு கேர்டு தயிர் சாதம் சாப்பிட்டேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. பை பாய் மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.